ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 25 செப்டம்பர் 2024. இன்று பொன்னான புதன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. பெண்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் மங்கள சின்னம். நெத்தியில் வச்சுக்கிற மங்கள சின்னம் குங்குமம் தாங்க. குங்குமம் போட்டுடலாம். குங்குமம். 1 மேலிருந்து கீழ் கூழ ஆரம்பிக்குது. இது புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி. இது என்ன படம்? அது ரத்த கண்ணீரில். கரெக்டு. 8 கீழே இருந்து மேல் இம்ல முடியுது. திருட்டு. திருட்டுக்கு இம்ல என்னது? திருட்டுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கின்றனவே. திருட்டு, கொள்ளை. சரி, நீங்கள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 8 வலம் இருந்த இடம் பார்த்துடலாம். இம்ல முடியுது. அதுவும் சாமிக்கு இது ஏற்றி வழிபடுவோம். சாமிக்கு சூடம் ஏற்றுவோம். 5 எழுத்துல கற்பூரம் ஏற்றி வழிபடுவோம். தீபம், விளக்கு. 5 எழுத்துனா கற்பூரம் இருக்கலாம். இது பூவான்னு மட்டும் பார்த்துட்றேன். கற்பூரம், பூவான்னு பார்த்துடலாம். 7. இதுக்கு யார் மணி கட்டுவது? பூனைக்கு யார் மணி கட்டுவது? பூனைக்கு யார் மணி கட்டுவது? கற்பூரம் தான், சந்தேகமே வேண்டாம். சாமிக்கு இதை ஏற்றி வழிபடுவோம். கற்பூரம், கற்பூரம். கம்முன்னு இருக்குது. 8 கீழ இருந்த மேல் திருட்டு. திருட்டுக்கு கம். கள்ளம் சொல்ல வராங்களா? கள்ளம் என்றால் திருட்டு, கள்ளத்தனம், கள்ளம். 4 வளம் இருந்த இடம் எள்ள முடியுது. இந்த வித்திலிருந்து கிடைப்பது நல்லெண்ணெய். எள்ளு, எள்ளிலிருந்து கிடைப்பது நல்லெண்ணெய். 6 மேலிருந்து கீழ் ர. பெண்களின் உடை வகை ஒன்று, கடைசி எழுத்து இல்லை. ரல ஆரம்பிக்கிறது என்னது? கடைசி எழுத்து இல்லையா? 4 எழுத்து. ரவிக்கை சொல்ல வராங்களோ? ரவி இக்கை. சரிங்க, இக்கான்னு பார்த்துடலாம். 11 இடமிருந்த வளம். இதை பறிக்காதீர்கள், பூங்காவில் அறிவிப்பு. பூக்களைத்தான் பறிக்காதீங்க, காதலைத்தான் முறிக்காதீங்க. பூக்களை. ஸோ ரக்குன்னு இருக்குது. 6 பெண்களின் உடைவகை ஒன்று, கடைசி எழுத்து இல்லை. ரவிக்கை, ரவிக்கை. 11 மேலிருந்து கீழ் பூன்னு ஆரம்பிக்குது. மேலிருந்து கீழ் 11 இல்லை, 10க்கு அப்புறம் 12 தான். ஸோ 19 கீழ் இருந்து மேல் பார்க்கலாம். மருத்துவ குணம் கொண்ட மஞ்சள் நிற பூ. போன வாரம் கூட கேட்டிருந்தாங்க இது. ஆவாரம் பூ. நான் கூட சொன்னேன், ஆவாரம் பூவில் வந்து டீ போட்டு குடிச்சிங்கன்னா வந்து சுகர் கம்மியாகும் அப்படின்லாம் கூட சொல்லிகிட்டு இருந்தேன். ஆவாரம் பூ தான் நினைக்கிறேன். ஆவாரம் பூ, ஆவான்னு மட்டும் பார்த்துட்றேன். இது 19 இடம் இருந்து வளம். முதல் மனிதன், முதல் மனிதன் ஆதாம்.
ஆதாம் ஏவாள்ல. ஸோ ஆ பூன்னு இருக்குது. அந்த ஆ பூ மருத்துவ குணம் கொண்ட மஞ்சள் நிற பூ தான் அது. ஆவாரம் பூ. ஆவாரம் பூ. 15 இடமிருந்து வலம் ரேல ஆரம்பிக்குது. நடிகர் பிரமுகரின் அபிமானி விசிறி. ஓகே, பிரமுகர் நடிகர் அவங்களோட அபிமானி வந்து ரசிகன். அப்படியே இதுக்கு பேர் இல்லாமல் ககம் அப்படின்னு இருக்குது. க க இம், அது என்னது? 12 மேலே இருந்து கீழ். கையில் கட்டி கொள்ளும் காப்பு நான். கையில் காப்பு கட்டிக்கிறது அது என்ன சொல்லுவாங்க? இது திருமணம் அந்த மாதிரி நிகழ்ச்சியில் கூட வந்து கட்டுவாங்க. கங்கணம். கங்கணம் இதுவும் போன வாரம் கேட்டிருந்தாங்க, ஆன்மீக மலரில் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கங்கணம் கட்டிக்கொள்ளுதல் கையில் அப்படின்ட்டு. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 2 இடமிருந்து வலம். டொமேட்டோ தமிழில். டொமேட்டோ தமிழில் தக்காளி தான். ஏன் இந்த மாதிரிலாம் கேட்டு வைக்கிறாங்க? 2 மேலிருந்து கீழ் தலை ஆரம்பிக்கிறது. சிலை, சிரம், சிரம் வந்து தலை, சிரம் என்றால் தலை. 3 கீழே இருந்து மேல் லீல முடியுது. என்ன ப்ரூஸ்லின்னு பார்க்கலாம். ராகி கொண்டு செய்யப்படும் உணவு. ராகியை வச்சு என்ன செய்வாங்கப்பா? ளி, களி தான், ராகி களி. சரி, அப்படி எங்கே போயிடலாமா? 9 இடமிருந்து வலம். முழுமை. முழுமை அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறது? பூரணம், பூர்த்தி, வேறு என்ன சொல்லலாம்? இது ரெண்டுமே சரியாக இருக்கும். என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 5 மேலிருந்து கீழ். யுத்தம். யுத்தத்திற்கு 2 எழுத்தில் ஒரு வார்த்தை என்ன சொல்லலாம்? யுத்தம், சண்டை, போர். போர் சொல்லலாம் 2 எழுத்தில். சரி, இதுவும் பார்த்துடலாம். 9 மேலிருந்து கீழ். நாம் வாழும் கிரகம். நாம் வாழும் கிரகம் வந்து பூமி தான். நம்ம கிரகத்தோட பேர் பூமி. இது 10ம் பார்த்துடலாம். நெல்லிலிருந்து இது நீக்கினால் அரிசி கிடைக்கும், உமி நீக்கினால் அரிசி கிடைக்கும். ஸோ நெல்லிலிருந்து உமி நீக்கினால் அரிசி கிடைக்கும். வாழும் கிரகம் 9 மேலிருந்து கீழ் பூமி. பூர் அப்படின்னு வந்துருச்சு. 9 முழுமை. முழுமை வந்து பூர்ணம் சொல்ல வராங்களா? பூர்த்தியா? ஓகே, இது இத்தியா நம்மான்னு பார்த்துடலாம். ஏன்னா ரெண்டுமே பொருந்தி வரும். நான் அப்படியே இருக்கட்டும், இத்தா என்று பார்த்துடலாம். 20 கீழிருந்து மேல். பங்களாதேஷ் தமிழ். ஹலோ, இதுவும் கேட்ட கேள்வி தாங்க, ரிப்பீட்டாக இருக்குது. 2 வாரத்துக்கு முன்னாடி கேட்டது. பங்களாதேஷ், வங்காளதேசம் அப்படின்னு போட்டிருந்தோமா? இங்காள தேசம். இதுவா காவான்னு மட்டும் பார்த்துட்றேன். 17 வலம் இருந்த இடம் மழைக்காலம். மழைக்காலம் காலம் வந்துச்சுன்னா கார்காலம். கார்காலம் வங்காள தேவன் பார்த்துடலாம். 13 வலம் இருந்த இடம் தேவி ஆண்பால் தேவன் தான், தேவன். ஸோ காதேன் வந்துருச்சு. வங்காள தேசம் தான். அந்த 20 கீழே இருந்த மேல் பங்களாதேஷ், வங்காள தேசம் போட்டுடலாம்.
வங்கதேசம் அப்படின்னா வங்காளதேசம். போன தடவை வந்து வங்காளதேசம் அப்படின்னு போடுற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. சரி, இங்கே பூர்ணம்ன்ற பொருத்தி வந்திருக்குது 9. ஸோ முழுமை பூர்ணம் அப்படி இதுக்கு போயிடலாம். 20 வலம் இருந்த இடம் வேலை ஆரம்பிக்குது. தமிழகத்திற்கு மழை பொழிவை தருவது இந்த பருவமழை. தமிழகத்துக்கு வந்து 2 பருவமழை வரும். ஒன்று வந்து வடகிழக்கு, இன்னொன்று தென்மேற்கு. ஸோ வடகிழக்கு வந்து இங்கே வர்றதுனால வடகிழக்கு சரியாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை. 18 மேலிருந்து கீழ் கூழ முடியுது. வெல்லம் சர்க்கரை காய்ச்சினால் கிடைப்பது. வெல்லம் சர்க்கரை காய்ச்சினா பாகு கிடைக்கும், சர்க்கரை பாகு, வெள்ளைப்பாகு. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 10 மேலிருந்து கீழ். தங்கம் விலை உயர்ந்த டேஸ். தங்கம் விலை உயர்ந்த உம்முன்னு இருக்குது. உலோகம், விலை உயர்ந்த உலோகம் போட்டுடலாம். 14 வலம் இருந்த இடம் கால ஆரம்பிக்குது. வட மாநிலத்தில் உள்ள புண்ணிய தலம் ஒன்று. ஓகே, இது காசி இருக்கும். இன்னொன்று வந்து கால ஆரம்பிக்குது, அப்போ கயா. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். இருங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன், ஏதாவது சின்ன வார்த்தைகள் விடுபட்டிருக்கிறதா என்று. இல்லை, எல்லாத்தையும் நிரப்பியாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்படியே நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகளை நான் காட்டிடுறேன் க்ளோஸ்அப்பில். அம்புட்டுதேன். சரி, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பாய்.